என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த ஓம் சக்தி அம்மனின் வாக்கினை கேட்க ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கினால் போதும். என் அன்பு பிள்ளையே, இதை நீ கேட்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்த பிரச்சனைகள் அனைத்தும் உன் கண்முன்னே நிற்கும். ஏனென்றால் அந்த அளவிற்கு மன வேதனையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஒருவர் உனக்கு கொடுத்த வேதனைதான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் அனைத்து கஷ்டங்களுக்கும் காரணம். எல்லார் முன்னிலையிலும் உன்னை அவமானப்படுத்துவதற்காக அந்த உறவு திட்டங்களை தீட்டி அதை இன்று செயல்படுத்தியதால் உனது உள்ளத்தை அது மிகவும் காயப்படுத்தி இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, நீயும் எதையும் அறியாமல் இருந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களைப் பற்றி துளியும் கவலைப்படாமல் இருந்ததனால் இன்று அவர்கள் விரித்த வலையில் மாட்டிக்கொண்டாய். உன்னை மிக எளிதாக ஏமாற்றி அவர்கள் காரியத்தை சாதித்து விட்டார்கள். நீயும் ஏமாற்றத்தை இப்பொழுது சந்தித்து விட்டாய். என் பிள்ளைக்கு இவர்கள் இப்படி ஒரு செய்வார்கள் என்று ஒருபோதும் மனதில் நினைத்தது கிடையாது. நாம் மற்றவர்கள் வாழ்க்கையில் தலையிடக்கூடாது என்று நீ ஒதுங்கி நின்று கொண்டிருந்தாய். யார் என்ன செய்தாலும் அவர்களைப் பற்றி சற்றும் சிந்திக்கவில்லை. நீ மனதால் கூட எந்தவிதமான தீய செயல்களையும் எவருக்கும் ஒருபோதும் செய்ய நினைத்தது கிடையாது. இப்படி அப்பாவியாக உள்ள உனக்கு அவர்கள் செய்வது மிகப்பெரிய துரோகம். இதற்கான பலன் அவர்களுக்கு கட்டாயம் வந்து சேரும். அதனால் அவர்கள் செய்வதை அவர்களே அனுபவித்து விடுவார்கள். நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போம் என்று இருந்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னுடைய தலையீடு அதிகமாக இருந்தது. அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. எனவே அதிலிருந்து உன்னை விலக்கி வைப்பதற்காக சில சதி வேலைகளை செய்து உன்னை சிக்க வைத்துவிட்டனர். என் அன்பு பிள்ளையே, அவர்கள் செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராக திரும்பியதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய உறவுகளும் உனக்கு எதிராக திருப்பிவிட்டார்கள். முதலில் அவர்களாடிய நாடகம் உன்னால் இன்று வரை மறக்க முடியாததாக இருக்கின்றது. ஒருவரை மற்றொருவருக்கு எதிராக பேசி அவமானப்படுத்த தூண்டிவிட்டு நீ அவருக்கு துணையாக நிற்பது போல மற்றவர்கள் முன்னிலையில் காட்டிக் கொடுத்துவிட்டு இன்று அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து உன்னையே விலக்கி வைத்தார்கள். என் அன்பு பிள்ளையே, உனக்கு இதுவெல்லாம் வருத்தம் கிடையாது. இதனால் எந்த ஒரு மனக்கவலையும் கிடையாது. ஆனாலும் உடன் இருந்து கொண்டே இப்படி ஒரு துரோகத்தை செய்வதுதான் மிகப்பெரிய வேதனையை அளிக்கிறது. இத்தனை நாட்களும் உனக்கு அதில் இருந்த பொறுப்பு மிக வெறுப்பாகிவிட்டது. நீ செய்த தியாகங்கள் உன் பின்னால் நின்று கொண்டு உன்னை ஒவ்வொரு நேரத்திலும் காப்பாற்றுகிறது. நீ ஒவ்வொரு வேலையையும் மிக அற்புதமாக செய்திருக்கிறாய் தெரியுமா? அப்படிப்பட்ட செயல்களை கொச்சைப்படுத்த நினைத்தார்கள். இதனால் உன் மனதில் வேதனை அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு பிள்ளையே, நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் சில நாட்களாகவே உனக்கு எதிராக நடப்பதற்கு காரணம் இவர்களின் வேலைகள் என்பதை இப்பொழுது நீ புரிந்து கொண்டாய். எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தபோது இவர்கள் உன்னை சிக்க வைக்க வேண்டும் என்றுதான் சூழ்ச்சி வலை விரித்தார்கள். இப்பொழுது உன்னை மக்கள் மத்தியில் குற்றவாளியாகவும் ஆக்கிவிட்டார்கள். உன்னிடம் நல்லவர் போல நடித்து இப்பொழுது துரோகத்தையும் செய்துவிட்டார்கள். இவர்கள் செய்த துரோகங்களை இத்தனை நாட்கள் பொறுத்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவர் எந்த எல்லை வரைதான் செல்கிறார், தெய்வத்தின் பெயரை சொல்லிக்கொண்டு இவர்கள் ஆடிய நாடகம் எத்தனை நாளைக்குதான் என்று பார்க்கலாம் என்று இந்த ஓம் சக்தி அம்மன் நான் பொறுமையாக காத்திருந்தேன். என் அன்பு பிள்ளையே, நான் உன்னோடு பேச நினைத்த விஷயம் என்ன தெரியுமா? நீ மனம் கலங்காதே. நான் உனக்கு துணையாக எப்போதும் நிற்கின்றேன். உன் மீது யார் எந்த பலியை தூக்கி போட்டாலும் அது நிச்சயமாக அவர்களுக்கே திரும்பி செல்லும் என்பதை நான் உனக்கு இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் உடனிருந்து உனக்கு உணர்த்தியிருக்கிறேன். இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன செய்தாலும் உனக்கு இந்த ஓம் சக்தி அம்மனின் துணை இருக்கிறது. இவர்களை மக்கள் மத்தியில் யார் என்று நான் அம்பலப்படுத்தப் போகின்றேன். இவர்கள் செய்த தீவினைகள் அனைத்தும் இவர்களுக்கே திரும்பி கிடைக்கப் போகின்றது. என் அன்பு பிள்ளையே, பொது விஷயங்களில் செயல்படக்கூடிய நீ உன்னை சுற்றியிருக்கக்கூடிய நபர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். இதை ஒரு பாடமாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நீ நல்லதைதான் செய்தாய். ஆனால் நீ செய்த நல்லதை அவர்கள் தவறாக காட்டிவிட்டார்கள். அதற்காக நீ ஒருபோதும் வேதனைப்படாதே. எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் கவலைப்படாமல் இருக்க வேண்டும். உன்னை எப்பொழுதும் என்னை நோக்கி வரவழைப்பேன். ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துரோகத்தை செய்யும் துரோகிகளை பழிவாங்காமல் விடமாட்டேன். நான் இன்று அமைதி காத்தது போல உனக்கு தோன்றலாம். அவர்கள் ஆடிய ஆட்டங்கள் எல்லாம் ஆடி முடிக்கட்டும் என்றுதான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீ என் அருகில் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, என்னுடைய ஆசீர்வாதம் என்றுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டு கொண்டிருக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, என் மீது அதிக அன்பு கொண்டு இத்தனை நாட்களும் எனக்கு நன்றியோடு நீ இருந்திருக்கின்றாய். உன்னுடைய அன்பினை ஒரு நாளும் நான் புரிந்து கொள்ளாமல் இல்லை. நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் நான் நன்கு அறிவேன். ஒவ்வொரு நாளும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னுடைய புகழ் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, உனக்கு கெட்ட பெயர் வந்தாலும் பரவாயில்லை என்று எனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் தெளிவாக நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ செய்து முடித்த ஒவ்வொரு செயலுக்கும் நிச்சயமாக என்னிடமிருந்து உனக்கான நல்ல பதில் கிடைக்கத்தான் போகின்றது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்டத்தில் பங்கு கொள்பவள் நான் தான் என்பதை மறந்துவிடாதே. இந்த ஓம் சக்தி அம்மனும் உன்னுடைய குலதெய்வமும் ஒன்றுதான். எல்லோருமே வேறு வேறு ரூபத்தில் உனக்கு காட்சி அளிக்கிறோமே தவிர மற்றபடி எல்லோருமே ஒரே உருவம்தான் என்பதை நீ மறந்துவிடாதே. அதனால் நீ யாரை வணங்கினாலும் சரி, அங்கே உன்னை ஆசீர்வதிக்க இந்த ஓம் சக்தி அம்மன் நின்று கொண்டிருப்பேன். என்றும் உனக்கு காவலாக இருப்பேன் என்பதையும் மறந்துவிடாதே. உன்னுடைய குலதெய்வத்தை வணங்காத காரணத்தால் இத்தனை சூழ்ச்சிகள் நடந்திருக்கிறது என்று எப்பொழுதும் நினைக்காதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் முறியடித்து உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு நான் கொண்டு வருவேன். இவர்கள் முன்னால் நான் உன்னை நிச்சயமாக வாழ வைப்பேன். என் பிள்ளைக்கு மனதில் இத்தனை கஷ்டங்களை கொடுத்தவர்களை, எத்தனை காயங்களை கொடுத்தவர்களை நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன்.
அவர்கள் ஒரு நாளும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அதையும் தாண்டி ஒருவர் அத்தகைய நிலைக்கு வருகிறார் என்றால் அவர்கள் செய்த பாவத்தினுடைய பலன்கள் அங்கே ஏறிக்கொண்டே செல்கிறது. அந்த பாவத்தின் பலன்களை அவர்கள் அனுபவிக்கும் பொழுது அவர்கள் அடைந்த முன்னேற்றமெல்லாம் பின்னேற்றமாக மாறத்தான் போகிறது. நான் செய்து கொடுக்க நினைத்த விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக உன் கண் முன்னே நடக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. உனது வாழ்க்கையில் வேதனைகளும் சோதனைகளும் நல்லபடியாக மாறும். என்னுடைய வாழ்க்கையில் விளையாடியவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். அந்த தண்டனையை அனுபவிக்க அவர்கள் தகுதியுள்ளவர்களாக மாறிவிட்டார்கள். அவர்களை இனி ஒருபோதும் நீ காப்பாற்ற நினைக்காதே, உதவி செய்யவும் நினைக்காதே. யாருக்கும் தண்டனை கொடுக்க வேண்டாம் என்று என்னிடத்தில் நிச்சயம் நீ கேட்கத்தான் செய்வாய். என் தங்கமே, இனிமேலும் உன்னுடைய வாழ்க்கையில் இதுபோன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு இந்த தண்டனை சரிதான். இதுபோன்ற துரோகிகளிடம் இருந்து உன்னை மீட்டெடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை உனக்கானது. நான் என்றுமே உன்னோடு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடாதே. என்னுடைய அம்மா எனக்கு வாக்கு கொடுத்து விட்டாள். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல பிள்ளைக்கு நிரந்தரமான சந்தோஷம் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அனைத்து திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த ஓம் சக்தி அம்மன் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழகிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையும் அமைதியும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்படப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய அழகான புன்னகை பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய அமைதி என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்துவிட்டாலே சில பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய அமைதி பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு அமைதியாக கடந்து சென்றுவிட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே.
என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட வெற்றி இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகிறாய் என்பதை மறந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது இந்த அம்மாவின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளையெல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த ஓம் சக்தி அம்மனின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் இந்த ஓம் சக்தி அம்மன் பார்த்து கொள்வாள் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவறவிட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது இந்த அம்மா உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அம்மாவை நினைத்துக்கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது. என் அம்மா துணையாக இருக்கிறாள், நான் இதை செய்துவிட்டுதான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்கத் தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றியிருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது.
அதே நேரத்தில் நீ இந்த அம்மனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்றும் யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, வர்களிடம் நீ விலகியிருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் அன்பு பிள்ளையே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ அமைதியை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடுக்க வேண்டும். விரைவில் உன் வாழ்க்கை மாறும். அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடம் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த ஓம் சக்தி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.